ஒரு நாளில் மனித உடலுக்கு சராசரியாக எத்தனை லிட்டர் தண்ணீர் தேவை? ஏ நான்கு லிட்டர், பி இரண்டு லிட்டர், சி மூன்று லிட்டர், டி ஆறு லிட்டர். சரியான விடை சி மூன்று லிட்டர். சாம்சங் எந்த நாட்டின் நிறுவனம்? ஏ தென்கொரியா, B Italy, C China, D India. சரியான விடை ஏ தென்கொரியா. இந்தியாவின் தேசிய காய்கறி எது? ஏ உருளைக்கிழங்கு, பி பூசணிக்காய், சி தக்காளி, டி முட்டைக்கோஸ். சரியான விடை பி பூசணிக்காய். இந்தியாவில் முதல் கணினி எங்கு நிறுவப்பட்டது? A Kolkata, B Mumbai, C Pudhu Delhi, D Kashmir. சரியான விடை ஏ கொல்கத்தா. உலகிலேயே மிகப்பெரிய உயிருடன் வாழும் பறவை எது? ஏ தீக்கோழி, பி ஹம்மிங் பறவை, சி கழுகு, டி அன்னம். சரியான விடை ஏ தீக்கோழி. ஆந்தை தனது தலையை அதிகபட்சம் எத்தனை டிகிரி வரை திருப்ப முடியும்? ஏ நூற்றி எண்பது டிகிரி, பி இரநூத்தி எழுபது டிகிரி, சி முந்நூறு டிகிரி, டி முந்நூற்றி அறுபது டிகிரி. சரியான விடை பி இரநூத்தி எழுபது டிகிரி. கூகுள் எந்த நாட்டின் நிறுவனம்? A India, B America, C Japan, D China. சரியான விடை பி அமெரிக்கா. பாம்பும் ஏணியும் விளையாட்டு முதலில் தோன்றிய நாடு எது? A India, B China, C Japan, D America. சரியான விடை ஏ இந்தியா. எந்த பறவை தன் குட்டிகளுக்கு பால் கொடுக்கிறது? ஏ அன்னம், பி கிளி, சி பட்டாம்பூச்சி, டி புறா. சரியான விடை டி புறா. மிதி வண்டி எந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது? A China, B Japan, C Germany, D America. சரியான விடை சி ஜெர்மனி. சிப்ஸ் பையில் எந்த வாயு நிரப்பப்படுகிறது? A nitrogen, B hydrogen, C oxygen, D argon. சரியான விடை ஏ நைட்ரஜன். குர்குரேவில் எந்த விலங்கின் கொழுப்பு கலக்கப்படுகிறது? ஏ பன்றி, பி பசு, சி ஆடு, டி எதுவுமில்லை.
சரியான விடை டி எதுவுமில்லை. ஒட்டகம் எந்த நாட்டின் தேசிய விலங்கு? A Saudi Arabia, B Singapore, C Kuwait, D Myanmar. சரியான விடை ஏ சவுதி அரேபியா. உலகில் எந்த நாட்டில் தங்கம் மலிவாக கிடைக்கிறது? ஏ மாலத்தீவுகள், B Britain, C Hong Kong, D India. சரியான விடை சி ஹாங்காங். காந்திஜியின் மனைவியின் பெயர் என்ன? A Meera Gandhi, B Sonia Gandhi, C Harman Gandhi, D Kasturba Gandhi. சரியான விடை டி கஸ்தூர்பா காந்தி. டாக்டர் பீம்ராவ் அம்பேத்கரின் பிறப்பு இடம் எது? A Gujarat, B Delhi, C Banaras, D மத்திய பிரதேசம். சரியான விடை டி மத்திய பிரதேசம். புத்தகத்தை முதலில் உருவாக்கிய நாடு எது? A India, B China, C Japan, D America. சரியான விடை பி சீனா. இந்தியாவில் முதல் கணினி எங்கு நிறுவப்பட்டது? A Kolkata, B Mumbai, C Pudhu Delhi, D Kashmir. சரியான விடை ஏ கொல்கத்தா. சாதாரணமாக மனித இதயம் ஒரு நிமிடத்தில் எத்தனை முறை துடிக்கும்? ஏ எழுபத்தி இரண்டு முறை, பி எழுபது முறை, சி எண்பது முறை, டி எண்பத்தி ரெண்டு முறை. சரியான விடை ஏ எழுபத்தி ரெண்டு முறை. இந்தியாவில் தற்போது மொத்தம் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? ஏ இருபத்தி எட்டு மாநிலம், பி இருபத்தி ஒன்பது மாநிலம், சி இருபத்தி ரெண்டு மாநிலம், டி இருபத்தி ஆறு மாநிலம். சரியான விடை ஏ இருபத்தி எட்டு மாநிலம். உலகின் மிக அழகான பறவை எது? ஏ மயில், பி கிளி, சி புறா, டி குயில். சரியான விடை ஏ மயில். உலகின் எந்த நாட்டில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை கிடையாது? A Italy, B India, C Yemen, D Saudi Arabia. சரியான விடை டி சவுதி அரேபியா. பூமியின் இரட்டை சகோதரி என்று அழைக்கப்படும் கிரகம் எது? ஏ வீனஸ், பி செவ்வாய், சி புதன், டி வியாழன்.
சரியான விடை ஏ வீனஸ். காதுகள் இல்லாத உயிரினம் எது? ஏ தேள், பி பாம்பு, சி மீன், டி பச்சோந்தி. சரியான விடை பி பாம்பு. அசோகத்தூணில் எத்தனை சிங்கங்கள் உள்ளன? ஏ நான்கு, பி மூன்று, சி இரண்டு, டி ஐந்து. சரியான விடை ஏ நான்கு. இந்தியா கேட் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? ஏ புதுதில்லி, B Mumbai, C Agra, D Rajasthan. சரியான விடை ஏ புதுதில்லி. இரவு வானில் சிவப்பு நிறத்தில் தோன்றும் கிரகம் எது? ஏ புதன், பி செவ்வாய், சி வெள்ளி, டி சனி. சரியான விடை பி செவ்வாய். இரவின் ராஜா என்று அழைக்கப்படும் பறவை எது? ஏ ஆந்தை, பி கிளி, சி மயில், டி அன்னம். சரியான விடை ஏ ஆந்தை. தாஜ்மஹால் எந்த ஆட்சியாளரால் கட்டப்பட்டது? A Babur, B Jahangir, C Akbar, D Shahjahan. சரியான விடை டி ஷாஜகான்.